ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல சூப்பராக டேஸ்ட்டாக muttonbiryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்ல சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பிரியாணி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிலோ பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இது மாதிரி ஒரு பாத்திரத்தில் அளந்துக்கோங்க. இதில் ரெண்டு வந்திருக்கு. இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இப்போது குக்கரில் மட்டன் வேக வச்சுக்கிறேன். ஒரு கிலோ மட்டன் எடுத்து குக்கரில் க நல்லா கழுவிட்டு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, உப்பு தேவையான அளவு, ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரை மூடிட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு நாலஞ்சு விசில் விட்டு வேக வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் எல்லாம் போட்டுக்கோங்க. பிரியாணி இலை ரெண்டு. இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் ஒரு ஆறு வெங்காயம் போடுறேன். நல்லா இது மாதிரி பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. பச்சை மிளகா போடுறேன். இப்போ நல்லா இதை வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா ப்ரௌன் கலரில் ஆகணும். அந்த அளவு வதக்கிக்கோங்க. அப்போ தான் பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இது மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன். ரெண்டரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த தக்காளியை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். ஒரு கப் அளவு புதினா சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கிக்கோங்க. இதோட வேக வச்சுருந்த மட்டனை சேர்த்துக்கலாம். இதோட தண்ணியை எடுத்து வச்சுருங்க. நம்ம இப்போ அளந்து ஊற்றணும். இப்போ இதை மட்டன் மட்டும் இதில் சேர்த்துக்கிட்டு நல்லா இதுலேயே ரெண்டு நிமிஷம் பெரட்டி விடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா புளிக்காத தயிராக ஒரு கப் சேர்த்துக்கோங்க. இப்போ நெய் சேர்த்துக்கிறேன். ஒரு நாலு ஸ்பூன் நெய் வர அளவு சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். வேக வச்ச தண்ணி சின்ன சம்படத்தில் ரெண்டு சம்படம் அரிசி இருந்துச்சு. அதனால் ஒரு மூன்று அளவு தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. அதில் மூன்றை ஊற்றணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும். ரொம்ப தண்ணி ஊற்றுனீங்கன்னா குழஞ்சிரும். அளந்து ஊற்றிட்டு இது மாதிரி கொதிக்க விட்டுருங்க. கொதித்த உடனே ஊற வச்சுருந்த அரிசியை நல்லா வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ மெதுவாக கிண்டி விட்டுருங்க. ஓரமாக கரண்டியை விட்டு மெதுவாக இது மாதிரி கிண்டணும், இல்லைன்னா அரிசி உடஞ்சி போயிடும். நல்லா கிண்டிட்டு இப்போ மூடி வச்சிடுறேன். ஒரு ரெண்டு விசில் விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அவ்வளோதான், நல்லா சூப்பராக வந்துருச்சு. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.